நம்ம கல்லூரியில தமிழ்த்துறை மூலமா இயங்கக்கூடிய வீதி நாடகம் அந்த குழுல இருந்து வந்திருக்கோம். நாங்க வந்து இங்க எதுக்கு வந்திருக்கோம்னா, நம்ம க நம்ம சமுதாயத்துல வந்து புகையிலை வந்து புகையிலை பழக்கம் வந்து அதிகமா இருக்கு. அதை வந்து நம்ம வந்து குறைக்கணுங்கிறதுக்காகவும் அதை பற்றி வந்து நம்ம விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காகவும் நாங்க வந்து இங்க வந்திருக்கோம். எங்களோட நாடகத்து மூலமா நாங்க வந்து இங்க வந்து ஒரு விழிப்புணர்வு வந்து பண்ண போறோம். ஆஹ் நாங்க வந்து எங்க சொந்த குரல்ல தான் பேசுவோம். ஆஹ் நீங்க எல்லாம் அமைதியா இருந்தா தான் எங்க குரல், நாங்க பேசுறது என்ன, நாங்க என்ன சொல்ல வரோங்கிறது வந்து உங்களுக்கு புரியும். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் அமைதியா இருந்து எங்க நாடகத்துக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தோட்ட வேலைக்கு எம்பிட்டு நேரம் ஆகுது, இன்னும் இவளை காணோம் பாத்தியா?
ஆனாலும் இந்த பொன்னம்மாவை இன்னும் காணோம் பாரு.
நானே என் வீட்டுக்காரர் நினைச்சு ஆசையா பாடிக்கிட்டு இருக்கேன். இவன் என்ன பொண்ணாத்தாவ காணோம் கண்ணாத்தாவ காணோம்னு வந்துட்டான். கொல்லையில கொல்லையில அட கொல்லையில பரவலே, உன் கண்ணுல புடவை இல்லையா இருக்கு?
அடியே, என் கண்ணு ஒண்ணும் படத்தில இல்லடி, உன் வீட்டு பொட்டியில இருக்கு, பத்திரமா வச்சுக்க. காலத்தோட காலத்துல இந்த கிழவிக்கு காமெடிய பாத்தியா? உங்களை மாதிரி புரணி பேசுற கிழவிக்கு இருக்க வரைக்கும் மாம்பிஞ்சு காயா தாண்டி இருக்கும், ஒரு நாள் பழுக்காது.
இப்ப என்னத்த கண்டானு இப்படி பேசிட்டு போற?
ஏட்டி இங்க வாங்களே, உங்களோட ஒரு கதை சொல்லணும்.
இன்னைக்கு பொழப்பு விளங்குன மாதிரிதான்.
திருவாரூர்ல போறதுக்கு ஒருத்தி திருத்தங்கல்ல இருந்து குனிஞ்சிட்டே போனாலாம்.
இப்ப எதுக்கு இந்த பழமொழியை நீங்க சொல்ற?
அது இல்லடி, நம்ம பேச்சி மகையில பேச்சி மகன்.
ஆமா பேச்சு மகன். அந்த பயலுக்கு என்ன தங்கமான பயலாச்சே.
அந்த பையன் நல்ல பையன் தாண்டி. ஆனா அந்த ரோட்டு கட்டுற பயல கூட சேர்ந்துக்கிட்டு கட்டுலட்டுல கட்டுலட்டு அதை அடிச்சுட்டே திரியிறாண்டி.
கட்லெட்டா? அதை எப்படி அடிக்க முடியும்? தின்னதானே முடியும்.
ஏ நான் பார்த்தேன்டி, இந்த ரோட்டு காட்டுல பயலு கூட எல்லாம் சேர்ந்துக்கிட்டு யாருக்கும் தெரியாம குனிஞ்சி குனிஞ்சி கட்டுலட்டு அடிச்சுட்டே போனாண்டி.
சிகரெட்டா?
சீரட்டா?
ஆமா, அது பேர் சீரட்டு தான்.
ஆனாட்டி பிரசாத்தி, நீயும் நல்லா அப்புடேட்டா தான் இருக்க.
என்னடி பண்ண, இந்த காலத்துல என் பேரன் பேத்தி ஆன்லைன் கிளாஸ்ன்னு போனை கொடுத்துட்டு போயிருதுங்க. நான் அதுங்க பேசுற இங்கிலீஷ உசு தசுன்னு பேசி கொரோனா காலத்துல டெவலப் ஆகிக்கிட்டேன். இந்த குருமா காலத்துல.
குருமாவா?
ஆமா, அது பேர் குருமா தானே.
ஏ இவன் கொரோனாவை சொல்றாடி.
கொரோனாவா?
ஆமா, இந்த பயலுகெல்லாம் வாயில உன்னை போட்டு மென்னுக்கிட்டே திரிவாங்களே. ஏ, இந்த பயனாலே எப்போ பாருடி வாயில எதையாவது போட்டு மென்னுக்கிட்டே திரிகிறான் ஓயாம.
அவன் தாத்தனு இப்படிதான் உழப்பி உழப்பி செத்து போனியா வாய் வீங்கி. அதே மாதிரிதான் இவனும் போவியான் போல.
ஏலே, வீரனுக்கு ஒரு தடவை ஜாம்பு சாவு.
மனசு சாவணுலே, இப்படி நாரி சாவ கூடாது. சப்பா, அடுப்புல கொதிக்குது குழம்பு, எனக்கு வேலை இருக்கு, நீ கிளம்பு.
இந்த கிழவிக்கு குசும பாத்தியாடி, போறவங்களை கூட்டி இப்படி உட்கார வச்சுக்கிட்டு.
அதானடி, ரோட்ல போற ஓனான எடுத்து வேட்டுக்குள்ள விட்ட கதையாவுல இருக்கு.
அக்கா அக்கா அக்கா.
என்னைய பம்பாயில கேட்டாங்க, ஃபாரின்ல கேட்டாங்க, என் கேரளமா இங்க வந்து தண்ணி எடுத்துட்டு இருக்கேன். ஏ பாப்பா, இந்த தண்ணி குடத்தை வந்து தூக்கு.
ஆ என்னம்மா? ஆ நான் வரேன்.
யாரு அது?
ஏம்மா, இந்த விறகு வெட்டிட்டு வந்துட்டேன், எங்கம்மா தூக்கி வைக்க?
ஆ, அந்த மூலையில ஓரமா வைய, நான் பத்த ராசா.
ஏம்மா அப்பா எங்கம்மா?
அப்பாவாடி வயக்காட்டு போயிருக்காங்கடி.
போனுக்கு ரீசார்ஜ் பண்ணணுமா?
என்னது ரீசார்ஜா?
ஆமா, ஆன்லைன் கிளாஸ் இருக்குல்ல.
பாப்பா, இந்த பையன் கொஞ்சம் தூக்கிட்டு வா.
ஆ சரிண்ணே.
ஏம்மா, நம்ம இப்ப இருக்க இப்படி இந்த நிலைமையில போனுக்கு ரீசார்ஜ் கேக்குதாங்க.
ஓ தொங்கச்சிட்ட சொல்லு, தொங்கச்சிட்ட.
அண்ணே இது என்னதுண்ணே? இந்த மிட்டாய் புதுசா இருக்குண்ணே. இந்த மிட்டாய் என்ன மிட்டாய்?
நீ இதெல்லாம் எதுக்கு தொடுற? என் கையில கொடு.
என்ன மிட்டாய்ண்ணே இது?
சத்து மாத்திரமா?
சத்து மாத்திரையா? மெது மெது தலவாணி மாதிரி இருக்குண்ணே.
தம்பி, எனக்கு ரெண்டு சத்து மாத்திரை வை, அம்மா இடுப்பெல்லாம் வலிக்கியா.
ஏம்மா, நீங்க போடுற சத்து மாத்திரை இல்லம்மா, உங்களை மாதிரி பசங்க போடுறதுமா. நீங்க வேற போட்டுக்கிட்டு.
என்னம்மா அந்த காலத்து பிள்ளைகளை நம்பவே முடியல.
ஏ பாரு பாரு.
பதினஞ்சு வருஷமா இந்த ஓரக்கட்டையை தானே பாத்துட்டு இருக்கேன். பாரு பாருன்னு நீ என்னத்த பார்க்க?
சரி, காலையில எழுப்பிட சொன்னேன், எழுப்பிடல.
கும்பையற மாதிரி தூங்கிட்டு இருந்தா எப்படி எழுப்பிட முடியும்?
ஓ காட். சரி, சமைச்சு எப்படி சமைச்சிருக்க மாட்டேன், நான் வெளியே போய் சாப்பிட்டுக்கிறேன்.
என்னக்கா? ஆமா சாப்பிட்டுக்கோங்க சாப்பிட்டுக்கோங்க.
அண்ணா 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 அண்ணா.
தம்பி
ஆ,
கிளம்பு, அம்மா உனக்கு ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணிருக்கேன், சாப்பிட்டு கிளம்பு சரியா? நான் போயிட்டு வரேன் டாடா.
எப்படின்னாலும் பூரியும் பொங்கலும் தான் ஆர்டர் போடுவாங்க. பூரியாவது பொங்கலாவது நமக்கு போயலையே போதும்.
நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே,
நல்ல கடையில் வாங்க வேண்டும் புகையிலே. அதை வச்சா போத வரும்டா.
ஏய், உனக்கு சீக்கிரம் பாட வரும்டா.
ஏய், தலைக்கு வைப்பாங்க பெரிய தலைவாணி, வாய்க்குள்ள வைப்பாங்க குட்டி தலைவாணி, ஈனித்தி நாட்களை போட்டா அது பவானி.
பவானியை கொல்ல வந்தான் ஜேடி, நீ சீக்கிரம் ஆக போற டெட் பாடி.
ஏ, பட்டன் தைக்கிறவன் காஜா, புகையில வச்சா நான் தான்டா ராஜா.
புகையில போடுறவனா இல்ல கேங்ஸ்டரு, அத சொல்ல வந்தாரு எங்க மாஸ்டரு.
இத வச்சா ஆறில சாவு, நூறில சாவு.
பேசாவே. என்னக்கா நீங்க இந்த பக்கம்?
தலைவர் வராரு சொன்னாரு, அதான் வந்தோம். ஆமாயா, இருநூறு ரூபாயும் பிரியாணியும் கொடுத்தா எதுக்கு வீட்டுல உட்காந்துட்டு? அதான் வந்துட்டோம்.
ஏய் தலைவர் தலைவர்
ஏ தலைவர்
பாலா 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 பாலா.
போன மாநாடோட இந்த மாநாட்டுல கூட்டம் நிறைய தெரியுது.
தலைக்கு ஐம்பது ரூபா கூட்டி இருநூறு ரூபா கொடுத்துருக்கு. இந்த கூட்டம் கூட இல்லைன்னா எப்படி?
சூப்பர். நம்ம கோட் வேர்டெல்லாம் கரெக்டா சொல்லி கொடுத்தேல்ல.
எல்லாமே சொல்லியாச்சு தலைவரே. துண்டுல கை வச்சா கை தட்டுவாங்க, நீங்க கையை தூக்குனா கத்துவாங்க. ஒண்ணு பாக்குறீங்களா?
அதாவது என்னுடைய உயிர் மூச்சான தமிழக மக்களே, என்னுடைய நாடி துடிப்பான கழக தொண்டர்களே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது தேர்தல் நம்மை நெருங்கி கொண்டு வருகிறது, நாமும் சிறப்பாக தயாராகி கொண்டிருக்கின்றோம்.
இந்த இடத்தில் நான் ஒன்று சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இவர் அமெரிக்காவில் உள்ள வெள்ளை மாளிகையில் விருந்தை விட்டுவிட்டு இங்கு தன் மக்களை சந்திக்க வந்துள்ளார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பொதுவாக எனக்கு இது போன்ற புகழ்ச்சிகள் எல்லாம் பிடிக்காது, இருந்தாலும் இது தொண்டனுடைய ஆசை. அதாவது இதுதான் உங்களுக்கு கிடைத்த கடைசி வாய்ப்பு. நீங்கள் ஓட்டளித்து என்னை ஆட்சிக்கு கொண்டு வாருங்கள். இதை செய்வீர்களா? நன்றி, வணக்கம்.
நமது சின்னம் இல்லை குட்டி தலவாணி.
தலைவரே தலைவரே தலைவரே,
பத்திரிகை நண்பர்களா, கேளுங்க கேளுங்க.
ஐயா, பத்து பதினொன்னா பாஸ் பண்ணிட்டீங்க. அடுத்து பன்னெண்டு கல்லூரி மாணவர்களை எப்பயா பாஸ் பண்ண போறீங்க?
அவர்களது கோரிக்கையும் நிறைவேற்றப்படும்.
தங்கத்தோட விலை குறைஞ்சிட்டே போகுது, ஆனா கருப்பு தங்கத்தோட விலை மட்டும் எப்படியா கூடிக்கிட்டே போகுது?
அது என்ன தெரியுங்களா கருப்பு தங்கம்?
ஐயா, பெட்ரோலை பத்தி பேசுறாங்க.
பெட்ரோல் விலை ஏன் கூடுதுன்னு கேக்குறீங்களா? நல்ல கேள்வி. அடுத்த கேள்வி கேளுங்க.
ஐயா வலிமையாத்தே.
வலிமையில இங்கேயும் நீங்க விட மாட்டீங்களாடா? வேற கேள்வி தான் கேளுங்கப்பா.
ஐயா, பொது இடங்கள்ல புகையிலை பழக்கம் நிறைய வந்துட்டு இருக்கியா, இதுக்கு என்னையா செய்ய போறீங்க?
அதாவது பொது இடங்கள்ல புகையில நிறைய இருக்கு. இதுக்காகவே அனைத்து பொது இடங்களுமே குப்பை தொட்டி வைக்குமாறு மேலிடத்துல ஒரு பத்தாயிரம் கோடிக்கு நிதி கேட்டிருக்கோம். விரைவில் அது நடைபெறும். அடுத்து
ஐயா, சிறுவர்கள் மத்தியிலும் புகையிலை வந்து பயன்படுத்துறது அதிகமாக்கிட்டே இருக்குதுயா. அதுக்கான முயற்சி நீங்க என்ன எடுக்கிறதா இருக்கிறீங்க?
அது அந்த நடவடிக்கை எல்லாம் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இப்பொழுது கூட ஒரு பள்ளிக்கூடத்தான் செல்ல இருக்கின்றோம். அதான் நன்றி, வணக்கம், நன்றி, வணக்கம்.
ஐயா, ரேஷன் கடையில பூடி போடுங்கய்யா.
உங்களது கோரிக்கை நிறைவேற்றப்படும்.
குச்சு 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 டோராவா சின்சான் ஓடியா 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 ஓடியா.
நம்ம விளையாடலாமா?
ஆ, விளையாடலாம். ஒரு குடம் தண்ணி. இல்ல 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 இல்ல.
எனக்கு ரொம்ப பசிக்குது, நம்ம சாப்பிடுவோமா? ஆ, சாப்பிடலாமே. சரி உட்காரு உட்காரு. நான் இன்னைக்கு நிறைய சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன்.
ஐயா ஜாலி, நான் நிறைய சாப்பிடுவேன்.
நீ என்ன கொண்டு வந்திருக்க?
நான் பிஸ்கட் கொண்டு வந்திருக்கேன்.
நான் ஒன்னு காட்டவா?
ஆ,
இங்க பாத்தியா?
என்னது இது? என்னது இது இப்படி நாறுது?
நேத்து இது எங்க அண்ணன் போட்டுக்கிட்டு இருந்தான், சாப்பிட்டுக்கிட்டு இருந்தானா, அத நான் தெரியாம எடுத்துட்டு வந்துட்டேன்.
ஏ பிள்ளைங்களா, என்ன பண்றீங்க?
சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா? என்ன கையில ஒளிச்சு வைக்கிற?
மிஸ் ஒண்ணு இல்ல மிஸ், மிஸ் ஒண்ணு இல்ல.
எடு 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 எடு. என்னது இது? இது என்னன்னு தெரியுமா பிள்ளைங்களா?
தெரியாது மிஸ்.
இது புகையில பிள்ளைங்களா, இதெல்லாம் சாப்பிடக்கூடாது பிள்ளைங்களா, சாப்பிட்டா செத்துடுவீங்க பிள்ளைங்களா நீங்க.
என்னது செத்துருவோமா?
ஆமா பிள்ளைங்களா, நீ ஏன் இதை எடுத்துட்டு வந்த?
மிஸ் எங்க அண்ணன் கொடுத்தான், தெரியாம எடுத்துட்டு வந்துட்டேன்.
இனிமே எடுத்துட்டு வரக்கூடாது, தூரம் தூக்கி போட்டு உங்க அண்ணனையும் இதை பயன்படுத்தக்கூடாது சொல்லு.
ஆ சரிங்க மிஸ்.
அரே வாஜி வாஜி வாஜி, நம்மளுக்கே புது புது புகையில விக்குது. பாக்கெட் பத்தே ரூபாய். அயல் நாட்டில் கிளை இருக்கு, நம் நாட்டில் கிளை இருக்கு. வாஜி பத்தே ரூபாய், பத்தே ரூபாய். அரே சாப் வா சாப், பாக்கெட் பத்தே ரூபாய் சாப். நம்ம புகையில இமயமலையில இருந்து நேரடியாக இறக்குமதி பண்ணப்பட்டது சார். நம்ம புகையில சிறப்பம்சம்னா கேட்டேன்னா, நம்ம புகையிலை சாப்பிட்டா முதுமையே வராது சார்.
அதான் இலை மேல செத்து பேர் வேலையா? உனக்கு என்ன முதுமை வேண்டிய இருக்கு?
நம்ம புகையிலை சாப்பிட்டா நாய் துரத்தவே துரத்தாது சார்.
அங்க கை கால்லாம் நிக்காம குச்சி வச்சு நடந்துகிட்டு இருக்க, உன்னை எப்படி நாய் துரத்தும்?
சார் நம்ம புகையிலை சாப்பிட்டா வீட்டுக்கு திருடன் வர மாட்டான்
விடிய விடிய இரும்பிக்கிட்டு இருந்தேன்னா வீட்டுக்கு விருந்தாளி கூட வர மாட்டேன். அங்கங்க திருடே வருவான்.
சார். நம்ம புகையிலை சாப்பிட்டா பெண் பிள்ளைகள் பிறக்காதே
உனக்கு குழந்தையா பிறக்காங்க இல்லையா? அதுல என்ன பெண் குழந்தையால்?
சார். பத்தே ரூபாய் கொடு சார், பத்து ரூபாய் வாயில போடு.
பத்து ரூபாயில வாயில போடு, அப்படியே ரோட்ல போடு.
ஐயா பெரியவரே, ஏன் பெரியவரே இந்த வயசுல உடம்ப குடு கெடுத்துட்டு இப்படி குடிச்சிட்டு இருக்கீங்க? என்ன பெரியவரே?
ஆஹ் அனாதான் என்னை கண்டிக்க ஆள் இல்ல. கூடையே கூப்பிட்டு வந்த பத்தியா உன் நண்பன் பாரியா? போ.
இல்லை மானகட்டவனே, கண்டதெல்லாம் அங்கே அவன வாயில போடுறா. ஆ?
ஏய் என்னடா பால் டப்பா, ஏன்டா அப்பா அம்மா கொடுக்குற காசுல லாலிபப்பு சாக்லேட் வாங்கி சாப்பிட்ற உனக்கே இவ்வளோ இருந்தா வீட்டில் கொடுக்குற காசுல தண்ணி தலானின்னு வாங்கி சாப்பிட்டு யாருக்கும் தெரியாம பதுக்கி வச்சு டீ கடையில போய் தம்மா பத்த வச்சா மாமங்காரன் பத்து ரூபா மச்சாங்காரன் பத்து ரூபான்னு பயந்து பயந்து இழுத்த போக உள்ள சிக்கி சிக்கி ஒரே மா ஒரே வருஷத்துல ஒரே வருஷத்துல ரத்தம் வந்து எடுத்து வீட்டில் சொல்ல முடியாம ஃப்ரெண்டை கூப்பிட்டு ஹாஸ்பிட்டல் போனா டாக்டர் வந்துட்டு இப்படியே பண்ணிட்டு தான் ரெண்டு வருஷம் நீ செத்துருவலான்னு சொன்னதுக்கு அப்புறமும் தாங்க சாவு தாங்கையில இருக்கிற தண்ணி கத்துதான்னு சொல்லிட்டு மறுபடியும் அதை தான் பண்ணுவேன்னு சந்தோஷமா இருக்க எனக்கு எவ்வளோ.
ஐயோ, இவங்கெல்லாம் யாரு?
இவங்கெல்லாம் புகையிலை பயன்படுத்தி பாதிக்கப்பட்டவங்க. புகையிலை பயன்பாட்டுல எங்க சமுதாயத்துல மாணவர் மத்தியில இளைஞர் மத்தியில தாங்க அதிக தாக்கம் ஏற்படுது. இதனால என்னென்ன விளைவுகள் ஏற்படும் உங்களுக்கு தெரியுமா டாக்டர்? இதனால பாதிக்கப்பட்டவங்களை குணப்படுத்த முடியுமா டாக்டர்?
இவங்க எல்லாருமே சின்ன வயசுலயே இதுக்கு அடிமையாகி இப்ப இதனோட தாக்கம் அதிகமாகி மனநலம் பாதிக்கப்பட்டவங்க. இவங்களை காப்பாத்துறதுக்கு இனிமேல் கடவுள் நினைச்சாதான் முடியும்.
டாக்டர், என் மகனை காப்பாத்து டாக்டர்.
டாக்டர்,
மன்னிச்சிருக்கமா, இவங்களால காப்பாற்ற முடியாது.
ஐயோ
ஐயா ஐயா, என் பையன்யா, என் ராசா, ராசா
ஐயோ,
ராசா, அம்மாவை பாரியா, அம்மா வந்திருக்காங்க ஐயா.
நான் வத்த வத்த மகனை பறியெடுத்து நிக்கிறேனே.
ராசா, நீ பிறக்கணும்னு கோயில் கோயிலா போனா இப்படி வாழ்க்கையை முடிச்சிட்டியாடா ராசா.
தவமிருந்து வத்த மகனை தாளாட்ட முடியலையே.
உனக்காக தான் அம்மா பல வேலைக்கு போய் சம்பாதிக்கிறேன், இப்படி போயிட்டியா ராசா.
அம்மா வந்திருக்கேன் பாரியா, அம்மா பாரியா.
என்ன திறந்து பாரு ராசா. ஐயோ, இந்த அஞ்சு ரூபாயில சொர்க்கத்துக்கு போகலாம், செவ்வாய் கிரகத்துக்கு போகலாம் நீங்களேடா. என் மகனை கொஞ்சமா திருத்திருக்கலாமேடா, இப்படி பண்ணிட்டீங்களேடா.
கருப்பா, உனக்கு கண்ணு இல்லையா?
இவன் ஒரு ஆள் தப்பு இல்லடா. இளைஞர்கள் நினைச்சா உலகத்தையே மாத்தலான்றாங்கடா. இந்த புகையில பழக்கத்தையே அதை விட்டு தொலைங்கடா, வாழ்க்கை நல்லா இருக்கும்டா. ஐயா ராசா, ராசா கண்ணத்தலையா.
இப்படிப்பட்ட புகையினால என்னென்ன தீங்குகள் ஏற்படும் தெரியுமாங்க உங்களுக்கு?
தொடர் இருமல் ஏற்படுமாங்க.
புகையினால ரத்த ஓட்டம் பாதிக்குமாங்க.
இதனால நரம்பு தளர்ச்சி ஏற்படுமாங்க.
இதோட தாக்கம் அதிகரிக்க அதிகரிக்க மாரடைப்பு ஏற்படுமாங்க.
உடல் எடை குறையுமாங்க.
இதனால நீரிழிவு நோய் கூட ஏற்படுமா.
வருஷத்துக்கு அறுபது லட்சம் பேர் இந்த நோயால பாதிக்கப்படுறாங்க.
இத்தனோடு துண்டுல நாலாயிரத்துக்கு மேல ரசாயனம் கலக்குறாங்க.
இந்த புகையிலை பயன்படுத்துறதுனால அறுபத்தி ஒன்பது வகை புற்றுநோய் ஏற்படுமா.
ஒரு நாளைக்கு இந்த புகையிலால எட்டு நொடிக்கு ஒருத்தர் இறந்து போறாங்களாங்க.
புகையிலானா சொல்லுங்களையா, சொல்லுங்க. இப்படி உயிரை பறிக்கும் புகையிலை நம்மளுக்கு தேவைதானா? வேண்டாம் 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 புகையிலை வேண்டாம்.